Very very tasty simple Aachi special onion bonda எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது நீங்க கண்டிப்பா ட்ரை பண்ணணும். ட்ரை பண்ணி நல்லா இல்லைன்னா நீங்க என்னையே திருப்பி கேட்கலாங்க. ட்ரை பண்ணிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இதுக்கு நான் ஒரு கப் கடலை மாவும் ஒரு 3 ஸ்பூன் அரிசி மாவும் மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கேன். இப்படியும் நீங்க எடுத்துக்கலாம். இல்லாட்டி ஷாப்ல கிடைக்கிற ரெடிமேட் பஜ்ஜி bonda மிக்ஸ் ஒரு கப் எடுத்து வச்சுக்கலாம். இந்த ஒரு கப் மாவுக்கு 3 பெரிய வெங்காயமாவது நீள நீளமா கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அது போக கருவேப்பிலை, கொத்தமல்லி எவ்வளவு வேணுமோ அவ்வளோ ஆட் பண்ணிக்கலாம். நான் இங்க ஆட் பண்ணல, பட் நீங்க ஆட் பண்ண மறந்துடாதீங்க. அது கூட உப்பு, மிளகாத்தூள், கொஞ்சம் சோடா உப்பு எடுத்துக்கலாம். நீங்க ரெடிமேட் பஜ்ஜி bonda மிக்ஸ் மாவு எடுத்துக்கிறதா இருந்தா உப்பும் இந்த மிளகாத்தூளும் முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா ரொம்ப லைட்டா இந்த வெங்காயத்துக்கு மட்டும் நீங்க ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ரெடிமேட் மிக்ஸ்லயே உங்களுக்கு வந்து உப்பும் இருக்கும், காரத்துக்கு மிளகாத்தூளும் இருக்கும். பட் நான் இங்க கடலை மாவும் கொஞ்சம் அரிசி மாவும் மிக்ஸ் பண்ணி எடுத்திருக்கிறதுனால நான் இந்த உப்பும் மிளகாத்தூளும் கொஞ்சம் உண்டுன்னே எடுத்திருக்கேன். ஃபர்ஸ்ட் நம்ம இந்த வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் ஆட் பண்ணி அது கூட மிளகாத்தூள், ஒரு பிஞ்ச் சோடா சால்ட், அப்புறம் உப்பு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். அப்பதான் இந்த காரம் உப்பெல்லாம் வெங்காயத்துல பிடிக்கும். வெங்காயத்துல பிடிச்சாதான் bonda டேஸ்டா இருக்குங்க. ஓகே, மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டோம். இப்போ இது கூட நம்ம ஒரு கப் கடலை மாவும் ஒரு 2-3 ஸ்பூன் அரிசி மாவும் மிக்ஸ் பண்ண கலவையும் இதை ஆட் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் ட்ரையா நல்லா மிக்ஸ் பண்ணி வைங்க. அது கூட கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி ஆட் பண்ணி, ரொம்ப தண்ணி ஆட் பண்ண வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி ஆட் பண்ணி இந்த மாதிரி கெட்டியா பிணைஞ்சு வச்சுக்கலாம். ஹாட் பேன்ல ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் நல்லா சூடானதுக்கு அப்புறம் இந்த மிக்ஸ் பண்ணி வச்சதை கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து போட்டு, உருட்ட வேண்டாம், அப்படியே எடுத்து போட்டு நல்லா திருப்பி திருப்பி போட்டு ஃப்ரை பண்ணுங்க. நல்லா வேக விடுங்க. ஓகே, கலர் மாறிடுச்சு, நல்லா வெந்துருச்சு. செம்ம டேஸ்டா இருக்குங்க. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்க கமெண்ட்ஸ் சொல்லுங்க. கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Very tasty simple Aachi special onion bonda from Aachi's home. Thanks for வாட்சிங்.